புத்தகங்களை வாசியுங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்ல புத்தகங்களை வாசிக்க தொடங்குங்கள். விவிலியத்தை எடுத்து வாசி என்ற குறள் புனித அகுஸ்தினாரின் வாழ்வை மாற்றியது. ஒரு நல்ல புத்தகம் ஆயிரம் சிறைச்சாலைகளை மூடிவிடும் என்பார்கள். பல கவலைகளுக்கும் சிக்கல்களுக்கும் குழப்பங்களுக்கும் புத்தகங்கள் விடை கொடுக்கின்றன. புத்தகங்கள் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட அனுபவமாக இருந்தாலும் கூட உலகத்தின் சூழ்நிலையை நமக்கு படம் பிடித்து காட்டக்கூடியது. இன்று வாசிப்பு பழக்கம் நம்மிடையே குறைந்தாலும் பலர் இன்றும் வாசித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனால் மனத்தெளிவு, நேர்மறையான எண்ணம், அறிவு, ஆற்றல், நிதானம் என்று நம்மிலே நல்ல பழக்க வழக்கங்கள் உருவாக ஆரம்பிக்கிறது. எனவே நல்ல புத்தகங்களை தேர்ந்தெடுங்கள், வாசியுங்கள். அது நம்முடைய வாழ்வில் ஏதேனும் ஒரு இடத்தில் நிச்சயமாக வாழ்வளிக்கும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.